தேசிய சாலை பாதுகாப்பு மாதம் முன்னிட்டு இரு சக்கரம் மற்றும் நான்கு சக்கர வாகன விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் தேசிய சாலை பாதுகாப்பு மாதம் முன்னிட்டு ராணிப்பேட்டை வட்டார போக்குவரத்து அலுவலகம் சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணியை ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் வளர்மதி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கிரண் ஸ்ருதி ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். இந்த விழிப்புணர்வு பேரணியின் போது தலைக்கவசம் அணிவதின் அவசியம், நான்கு சக்கர வாகனத்தில் சீட் பெல்ட் அணிவதின் அவசியம் குறித்து காவல்துறையினர் மற்றும் ஓட்டுநர் பயிற்சி பள்ளி பயிற்சியாளர்கள் இரு சக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணிந்தபடி விழிப்புணர்வு பேரணியில் பங்கேற்றிருந்தனர். மேலும் இந்த விழிப்புணர்வு பேரணி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தொடங்கப்பட்டு நகரின் முக்கிய சாலைகளின் வழியாக சென்று மீண்டும் ஆர்டிஓ அலுவலகத்திற்கு நிறைவு பெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணியின் போது மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆகியோர் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு நோட்டீஸ்களை வழங்கினர். இந்த நிகழ்வின் போது வட்டார போக்குவரத்து அலுவலர் ராமலிங்கம் உட்பட மாவட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் பங்கேற்றிருந்தனர்.